எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் ஒரு சிஎஸ்ஐ சபையில மெம்பரா இருக்கிறேன். இப்போ கவனிங்க, ஒரு சபையில நான் மெம்பரா இருக்கிறதுனால வருடந்தோறும் சந்தா என்று ஒன்றை கட்டணும். அந்த சந்தா கட்டினாதான் நான் சபையில உறுப்பினராக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். வருடந்தோறும் அதுக்கு ஒரு நூறு ரூபாய் வச்சுருக்காங்க. ஒருவேளை இன்னும் சில காரியங்களில் பொறுப்பெடுக்கணும்னா அதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் கூட வச்சுருக்காங்க. இப்போ கவனிங்க, அந்த சபையில மெம்பராக இருந்தால் தான் அந்த ஆலயத்தில் நடக்கிற ஒருவேளை திருமண ஆராதனை, குடும்பத்தில் ஒருத்தருக்கு திருமணம்னா சபையை நடத்தி வைப்பாங்க. நல்லது கெட்டது எல்லா காரியத்துக்கும் சபையார் வருவாங்க. ஸோ அந்த சபை மெம்பர் புஸ்தகத்தில் நம்ம பேர் இருக்கணும். இதை இன்னைக்கு சபையார் கருத்தா என்ன பண்றாங்க, வெளியூர்ல இருக்காங்க, கோயம்புத்தூர்ல இருக்காங்க, சென்னையில இருக்கிறாங்க, ஊர்ல இருக்கிற தங்க சொந்தக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, எப்பா அந்த சந்தா பணத்தை கட்டீரு அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, ரட்சிக்கப்பட்ட விசுவாசியோ ரட்சிக்கப்படாத விசுவாசியோ ஒரு சபையில விசுவாசியா இருக்கிறதுனால கரெக்டா வருடந்தோறும் அந்த சந்தாவை கட்டி என்னுடைய மெம்பர்ஷிப்பை புதுப்பித்துக் கொள்ளுங்க என்று சொல்லி சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆனா அநேக தேவ பிள்ளைகள் தங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்துல இருக்குதா அப்படிங்கிறத குறித்து அக்கறை உள்ளவர்களா இருக்கிறாங்களான்னு பாருங்க. ஜீவ புஸ்தகத்துல பேர் இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன? அநேகருக்கு அதை குறித்து கவலையே இல்லை. எனக்கு அதான் ஒரு பாரம். ஒருவேளை பெண்டிகாஸ்டி சபையில வந்து மெம்பர்ஷிப்னு சொல்லி கட்ட வேண்டியதில்லை. ஆனா கட்டாயம் என்ன பண்ணணும், தசமபாகம் கொடுக்கணும், காணிக்கை கொடுக்கணும், ஒழுங்கா சபைக்கு வந்துகிட்டு இருக்கணும். அது வேற விதமான நியமங்கள் வச்சிருக்காங்க. ஸோ எப்படி இருந்தாலும் ஒரு சபையில அங்கத்தினராக இருக்கிற விசுவாசி பாஸ்டரோட அந்த சபையோடு ஒரு நெருங்கின தொடர்புல இருக்கணும். சரி, அப்பதான் அந்த சபையில நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறது கிடையாது. அப்போ நாம் மரித்த பிறகு பரலோக ராஜ்யத்துக்கு போகணுமே. மரித்த பிறகு பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னா ஆண்டவர் ஒரு மெம்பர்ஷிப் ஃபார்ம் வச்சிருக்காரு. அந்த மெம்பர்ஷிப் ஃபார்ம்ல உங்க பேர் இருக்கணும். அந்த மெம்பர்ஷிப் ஃபார்ம் பேர் தான் ஜீவ புஸ்தகம். நல்லா கவனிச்சு பாருங்க. ஆண்டவர் ரெண்டு ஃபார்ம் வச்சிருக்காரு. ஒரு ஃபார்முக்கு பேரு ஜீவ புஸ்தகம், இன்னொரு ஃபார்முக்கு பேரு ஞாபக புஸ்தகம். நல்லா கவனிச்சு பார்க்கணும். ஞாபக புஸ்தகத்துல உங்க பேர் கண்டிப்பா இருக்கும்.
ஆனா ஜீவ புஸ்தகத்துல உங்க பேர் கண்டிப்பா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, ஞாபக புஸ்தகம்ங்கிறது ஒரு பக்கம் நீங்க செஞ்ச நன்மையெல்லாம் எழுதி வச்சிருப்பார், இன்னொரு பக்கம் நீங்க செஞ்ச பாவத்தெல்லாம் எழுதி வச்சிருப்பார். நீங்க ஒருத்தரை வயசுல முதிர்ந்தவரை அசட்டை பண்ணின காரியமோ, உங்க அம்மா அப்பாவை திட்டின சபித்த காரியமோ, உங்க அப்பா அம்மாவுக்கு செலவுக்கு பணம் கொடுக்காத காரியமோ, இல்ல உங்க அண்ணன் தம்பியை ஏமாத்தின காரியமோ, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு துரோகம் பண்ணின காரியமோ, எல்லாம் ஞாபக புஸ்தகத்துல இருக்கும். தப்பிக்கவே முடியாது. நீங்க விரும்பினாலும் விரும்பலைனாலும் ஞாபக புஸ்தகத்துல உங்க பேர் இருக்கும். நல்லா கவனிக்கணும். ஆனா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்னா நீங்க விரும்பினா மட்டும்தான் முடியும். ஆண்டவரே, என் பேர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கணும், என் பாவத்தை மன்னிங்கப்பா, என் அக்கிரமத்தை மன்னிங்கப்பா, என் மீறுதலை மன்னிங்கப்பா, என்னிடத்துல இரக்கமாயிருங்கப்பா, நான் ஒரு பாவியான மனுஷன், எனக்கு உங்க கண்கள்ல கிருபை கிடைக்கட்டும், என்னை கை தூக்கி எடுங்கப்பா, உங்க முன்னாடி நிக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை, நீங்க தான் என்னை தகுதிப்படுத்தணும், எனக்காக சிலுவையில மரிச்சீங்களே, எனக்காக பிதாவினிடத்துல பரிந்து பேசுறீங்களே, என் பேரை ஜீவ புஸ்தகத்துல எழுதிருங்கப்பா. நீங்க தேவ சமூகத்துல இரக்கத்துக்காக இப்படி ஜெபம் பண்ணி பாருங்க, நிச்சயமா உங்க பேரு ஜீவ புஸ்தகத்துல இருக்கும். ஏன் சொல்றேன்னா, ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்படணும்னு நீங்க ஆண்டவரிடத்துல இரக்கத்துக்கு ஜெபம் பண்ணா கண்டிப்பா மனசாட்சிக்கு பயந்து நடப்பீங்க, கர்த்தருக்கு பயந்து வாழ்வீங்க, கொஞ்சமாவது வசனத்தை கை கொள்ளுவீங்க, கொஞ்சமாவது உங்களுக்கு தெரிஞ்ச சில பாவத்துல துணிகரமா தலையிடாம விலகி இருப்பீங்க. அப்படி வாழ்ந்தா கண்டிப்பா உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல இருக்கும். ஏன் தெரியுமா? வேதவசனம் சொல்லுது, வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்னி கடலிலே தள்ளப்பட்டான். நல்லா கவனிக்கணும். எனக்கு அன்பான அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, நல்லா கவனிங்க. உங்க பேரு ஜீவ புஸ்தகத்துல இல்லைன்னா நீ எரி நரகத்துல தள்ளப்படுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அக்னி கடலிலே தள்ளப்படுவாய். உனக்கு மோட்சம் கிடையாது, உனக்கு பரலோகம் கிடையாது, உனக்கு தேவ சமூகம் கிடையாது. மரித்த பின்பு உன் ஆத்துமா இளைப்பாறுதல் இல்லாதபடி வேதனைப்பட்டு கொண்டிருக்கும். அக்னி கடல் என்பது அங்கே உன் புழு சாவாமலும் அங்கே உன் அக்னி அவியாமலும் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அங்கிருந்து வெளியே வரவே முடியாது. அது வந்து ஏதோ பத்து வருஷ தண்டனை, பதினாலு வருஷ தண்டனை இல்லை. உலகத்துல கூட உனக்கு ஒரு ஆயுள் தண்டனைனா பதினாலு வருஷம் கழிச்சு நீ ஜெயில விட்டு வெளியே வந்துடலாம். ஆனா நரகத்துல, எரி நரகத்துல தள்ளப்படுவாய் என்று சொன்னால் உனக்கு முடிவே கிடையாது. ஆயிரம் வருஷம் இந்த பூமியில வாழணும்னு ஆசைப்படுற மாதிரி ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷம், ஐயாயிரம் வருஷம் நீ நரகத்துல அந்த அக்னிக்குள்ள கடந்து வேதனைப்படணும். தயவு செய்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அன்போடு சொல்றேன், உங்க பேரு ஜீவ புஸ்தகத்துல காணப்படுவதற்காக ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க. கொஞ்சமாவது கர்த்தருக்கு பயந்து வாழுங்க. கொஞ்சமாவது உங்களுக்கு தெரிந்த பாவத்தை விட்டு விலகுங்க. கொஞ்சமாவது வசனத்தை கை கொண்டு நடங்க.
கடந்த நாள்ல காலேஜ் படிக்கிற ஒரு தங்கச்சி பார்த்தேன். ரட்சிக்கப்பட்டிருக்கியாமான்னு. இல்லை அங்கிள் அப்படின்னா. பாருங்க, பதினேழு வயசாகுது, ரட்சிக்கப்படலை. டெய்லி பைபிள் வாசிப்பியான்னு. ஒரு அதிகாரம் வாசிப்பேன்னா. அப்போ அந்த தங்கச்சிட்ட சொன்னேன், காலேஜில் நீ எத்தனை சப்ஜெக்ட் படிக்கா? மேஜர், ஆன்சிலரி, லாங்குவேஜ், நாலு சப்ஜெக்ட் படிக்காங்க. நாலு பாடம் படிக்கிற உனக்கு டெய்லி நாலு பாடத்துக்கு ஆசிரியர் பாடம் நடத்துவாங்க. ஹோம்ஒர்க் வந்து நாலு பாடத்தையும் படிக்கிற உனக்கு ஒரு அதிகாரம் தான் பைபிள் படிக்க முடிஞ்சிச்சாமான்னு. சாரி அங்கிள் அப்படின்னா. சாரி இல்லை, உங்க பிள்ளைகளை பெற்றோர்களே ஒரு நாளைக்கு அஞ்சு அதிகாரமாவது பைபிள் வாசிக்க சொல்லுங்க. ஒரு சங்கீதம், ஒரு நீதிமொழிகள், புதிய ஏற்பாட்டுல ரெண்டு, பழைய ஏற்பாட்டுல ஒண்ணு, ஒரு அஞ்சு அதிகாரமாவது பைபிளை வாசிக்க சொல்லுங்க. உங்க பிள்ளைகள் நிச்சயமா கர்த்தரை பிடித்துக் கொள்ளுவாங்க. உங்க பிள்ளைகள் கர்த்தருடைய வழியில நடப்பாங்க. அவர்களை ஆண்டவர் கைவிட மாட்டார். நிச்சயமா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு உணர்வுள்ள இருதயம் இருக்கும். அந்த பிள்ளைகள் பேர் ஜீவ புஸ்தகத்துல காணப்படும். நீங்களும் உங்க குடும்பமும் அக்கினி கடலுக்கு தப்பும்படி, எரி நரகத்துக்கு தப்பும்படி ஜீவ புஸ்தகத்திலே பேர் எழுதப்பட்டவர்களா காணப்பட பிரயாசப்படுங்க. அப்பொழுது கர்த்தர் இம்மையிலும் மறுமையிலும் உங்களோடு இருப்பார். ஜெபமனோமா? ஆண்டவரே, உடைய பிள்ளைகளுக்கு சத்தியத்தை சொல்லுகிறேன். உடைய பிள்ளைகள் சத்தியத்துல நடக்க கிருபை தாங்க. ஆண்டவரே, உமது பிள்ளைகளை உமது அன்பின் கரத்துல தருகிறேன். உடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க. உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க ஆண்டவர். அறியாமையிலும் அடிமைத்தனத்திலும் உங்களுடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை இழந்துடக்கூடாது. நீங்க கிருபை தந்து உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். ஒரு ஊழியக்காரனா நான் பிரசங்கம் பண்றேன். என் செய்தியை கேட்கிறபடி பிள்ளைகள் மனம் திரும்பட்டும், குணப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்துல ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஆனா நீங்க நிர்விசாரியா இருந்தீங்கன்னா, ஜெபிக்காம இருந்தீங்கன்னா, விசுவாசம் இல்லாம இருந்தீங்கன்னா, பாவம் செய்து கொண்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவர் உங்களை கைவிடுவார். ஜாக்கிரதையா இருங்க. God bless you.